Hi, welcome friends. Hello friends, இன்றைக்கி நம்ம வெந்தயக்கீரை வச்சு வெறும் வெந்தயக்கீரை கூட்டும். இந்த வெந்தயக்கீரை வந்து வெயில் காலத்தில் வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி கிடச்சாலுமே நம்ம வாங்கி காய போட்டு இந்த மேத்தின்னு சொல்லுவாங்க, இது எல்லா குழம்புகளையும் நம்ம புளிக்குழம்பு எல்லாத்துலேயுமே சாம்பார் எல்லாத்துலேயுமே ஃபைனலாக வந்து போடலாங்க. இது வயிற்றுப்பூச்சி, வயிற்று வலி, வயிற்றில் உள்ள நச்சுக்களை எல்லாத்தையுமே வந்து தீர்க்க வல்லது இந்த வெந்தயக்கீரை. நம்ம மாடி தளத்தில் வச்சுருந்தாலும் தோட்டம் வச்சுருந்தாலும் மாடியிலே நம்ம முளைக்க போட்டு போடலாம். பட் எனக்கு வந்து கொஞ்சமாக தான் முளைச்சிச்சு. அதோடு சேர்த்து நான் ஒரு பதினஞ்சு இருபது கட்டு வாங்கி வாங்கி நல்லா வெயிலில் வந்து இப்போ வெயில் காலம் நல்லா உணர்த்தி வச்சுக்கிருவேன். நல்லா எனக்கு ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு நல்லா வரும். நல்லா மஞ்சத்தூள் போட்டு அந்த கீழே வேர்களை வந்து கட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா தண்ணியில் ஒரு மூணு கழுவு கழுவி மஞ்சத்தூள் வந்து நாலாவது கழுவு கூட நம்ம போட்டு அந்த பூச்சி ஈச்சி இருந்தால், ஏன்னா இது ஒரு ஒரு வருஷத்துக்கு கூட பதப்படுத்தி வச்சுக்கலாங்க. டெஃபினட்டாக வந்து எதுவுமே கெடாதுங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எந்த வித பாடமும் தேவையில்லை. இதை நல்லா வெயிலில் உணர்த்தி நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு பதத்துக்கு வந்தோன்னா நம்ம கண்டெய்னரில் போட்டு அடைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இல்லாட்டி அந்த இலை வந்து நுணுக்கி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து நான் அப்பப்போ வந்து தீர தீர கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிருவேன். இப்போ லாஸ்ட்டாக நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி இதுக்குன்னு ஒரு ஒயிட் வேஷ்டி மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. எதுனாலும் நம்ம காய வைக்கிற பொருளுக்கு வந்து தனியாக வந்து ஒரு மூணு பார்ட்டிஷன் மாதிரி ஒரு கிளாத் வந்து தனியாக வச்சுக்கிறனுங்க. வேறு எதையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நான் புது வேஷ்டி இருந்துச்சு ஒயிட் கலரு, அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா உணர்த்திடணுங்க. உணர்த்திட்டு நல்லா நம்ம வடிகட்டி வச்சு உணர்த்திட்டு இப்போ கொஞ்சோண்டு நம்ம வந்து இது வந்து ஃபுல்லாக வந்து வேஸ்டேஜுங்க. அந்த கட் பண்ணதை நான் காட்டினேன் இந்த வாளியில் ஃபுல்லாக அந்த வேர் பகுதி மண் இருக்கிற பகுதியை கட் சிசரை வச்சு கட் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ மாடிக்கு நம்ம மொட்டை மாடிக்கு போய் நல்லா காய வச்சு நான் ஒரு ரெண்டு நாள் காய வச்சேங்க. ரெண்டு நாள் காய வச்சதுலையுமே அந்த பச்சைத்தன்மை மாறலை. அப்புறம் வீட்டுக்குள்ளே ஒரு நாள் போட்டுட்டேன். அவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்கும்போது நம்ம இதை எடுத்து வச்சிட்டோம்னா இது நூறு கிராம் வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபான்னு விற்கிதுங்க. அதனால் அவ்வளோ விலை இது. நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக அவங்க ஒரு கட்டு வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் வீட்டு பக்கத்தில் வரனால இருபது கட்டு அப்படி வாங்கினோம்னா குறைச்சி தருவாங்க. தோட்டத்தில் விளைவிச்ச விவசாயிகள் தான் வருவாங்க. நான் வீட்டு பக்கத்துலேயே வர்றவங்கள்ட்ட வாங்கிக்கிருவேன். கொஞ்சம் குறைச்சி தான் கொடுப்பாங்க. வாங்கி நல்லா இது மாதிரி மொறு மொறுன்னு நம்ம ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம பொடியாகவும் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருங்க. இந்த பதத்துக்கு வந்தோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வெயில், ஒரு நாள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே உணர்த்தலாம். இல்லாட்டி ஒரு நாள் வெயிலில் வச்சு ரெண்டு நாள் வந்து வீட்டுக்குள்ளேயே உணர்த்திடலாங்க. அப்படியே மேல் பகுதியில் ஃப்ரிட்ஜு மேலே கூட நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா தூசி படாமல் நல்லா காஞ்சிரும். இங்கே பாருங்கள் மொறு மொறுப்புன்னு. இதை ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா எல்லா குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமருந்துங்க. வா அந்த வயிற்றில் உள்ள கழிவுகள், நச்சுத்தன்மைகள் எல்லாத்தையும் போக்க வல்லது வெந்தயக்கீரை. இது மாதிரி நீங்கள் வந்து வெயில் காலத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மாதம் இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வெந்தயக்கீரை கிடைக்கும்போது ஒரு பருப்பு கூட்டு மாதிரி பண்ணி கொடுங்க. இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு டிப்ஸு. அடுத்தது வந்து நம்ம அதிலே வந்து நான் ஒரு கட்டு வந்து நல்லா ஆஞ்சிட்டேன். ஆஞ்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அன்றைக்கி வந்து பிள்ளைகளை வந்து திங்க வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒரு ஐடியா தான். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா பொடுசாக நறுக்கிக்கோங்க. பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு இயற்கை கொடுத்த ஒரு வரம் வெந்தயக்கீரை. வெந்தயமும் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் வெந்தயக்கீரை வந்து அதை விட நல்ல பெஸ்ட்டு மருந்து. தேவையான பொருட்களை வந்து ஸ்க்ரீனில் காட்டிருக்கேன். பச்சை மிளகா, தக்காளி ஒரு தக்காளி, இது ரெண்டுமே வந்து வீட்டு தோட்டத்தில் முளைச்சதுங்க. பாசி பருப்பை வந்து வேக போட்டுடணும். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கட்டுக்கு ஒரு பப் ஒரு கப்பு அப்படி வச்சுக்கோங்க மெஷர்மெண்ட்டு. அப்புறம் வந்து பூண்டு ஒரு நாலஞ்சு. பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதில் ஒரு தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், இது இந்த வெள்ளைப்பூடி தட்டினீங்கன்னா அதை போட்டு வேக வச்சுருங்க. இது ஒரு மெத்தடு. நல்லா வேக வச்சுட்டு நம்ம தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கி அதுலேயும் வெள்ளைப்பூடி தட்டி பட்டவத்தை ஒரு ரெண்டு பட்டவத்தை கிள்ளி வச்சுருங்கங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம இதில் வந்து பச்சை மிளகா வேக போட்டோம். இந்த முறைப்படி செய்யுங்க, கசப்புத்தன்மை வந்து குறையும். இப்போ பருப்பு வந்து கொஞ்சம் மலர்ந்து வரும்போது அந்த தக்காளி, வெங்காயம், வே இந்த வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, இந்த பருப்பு எல்லாம் அப்படியே மலர்ந்து வரும்போது பொடுசாக நறுக்கி வச்சுருக்கோம்ல வெந்தயக்கீரையை, அதை அப்படியே போட்டுருங்க. பொடுசாக போடுங்க. இது வந்து குட்டீஸுகளையும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கீரை கூட்டை தான் நான் ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். இதே மாதிரி இதே பொருட்களை சேர்த்து செஞ்சு பாருங்கங்க. எவ்வளோ எம்மிங்க, பச்சை பசேன்னு அப்படியே கீரை கூட்டு. இது வெந்தயக்கீரையான்னு நம்பவே முடியாது, கசப்புத்தன்மையே இருக்காதுங்க. அதனால் ஒரு கட்டுக்கு ஒரு ஒரு கப்பு, சின்ன கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் சேர்க்குறது வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அரை ஸ்பூன் வந்து சில்லித்தூளுங்க. நல்லா நான் வச்சுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மூணு பொடி தாங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் அரை ஸ்பூனு, சில்லித்தூள் அரை ஸ்பூனு போட்டு நல்லா அதை கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்ட பிறகு தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், பட்டை வத்தை, கடலெண்ணெய் ஊற்றி அப்படியே சீரகம் கடுகு போட்டு பட்டை வத்தை போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு அப்படியே அதில் கொட்டி நல்லா இறக்கி ஒயிட் ரைஸு, அப்பளம், இதில் நெய் போட்டு காய் கூட தேவையே இல்லைங்க. அப்படியே அவங்க சூடு அந்த ஆப்படே வருமா சாட்டர்டே அப்போ கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க வெந்தயக்கீரையை. அவ்வளோ எம்மிங்க. இல்லாட்டி லீவில் இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுங்க. வயிற்றுல உள்ள புழு பூச்சிகள் எல்லாத்தையுமே வந்து தூக்கி எறிஞ்சிரும். அவ்வளோ எம்மியானது வெந்தயக்கீரை பருப்பு கூட்டுங்க. இந்த முறைப்படி அந்த மூணு பொடியும் போட்டு செஞ்சு கொடுங்க. அவ்வளோ எம்மியாக இருக்குங்க. இதுக்கு மேட்சாக ஒயிட் ரைஸு, அப்பளம், நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு காய் கூட நீங்கள் பொரிச்சு கொடுங்க. அன்னைக்கு வந்து நான் அப்பளமும் இந்த வெந்தயக்கீரை பருப்பு கூட்டையும் வச்சு கொடுத்தேங்க. அப்படி சாப்பிட்டாங்க. சாப்பிடவே முடிய மாட்டாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.